Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். ஒரு சிலருங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளே கிடைக்கவே கிடைக்காது. குறிப்பாக ஒரு சிலருங்க நம்ம கூடவே இருந்து நம்மளை வந்து குழி தோண்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம கூடவே இருந்து நல்லவங்க மாதிரி பழகிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் நமக்கு வந்து எதிரியாக இருக்கக்கூடியவங்களே அவங்களா தான் இருப்பாங்க. அவங்கள கட்டுப்படுத்தக்கூடிய விஷயமாகவும் இதுக்குமே வந்து பரிகாரம் அப்படின்றது இருக்கு. ஆனா எந்த பரிகாரம் செஞ்சும் நமக்கு நிவர்த்தி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்படிப்பட்டவங்க வழிபடக்கூடிய தெய்வமும் ஒன்று இருக்கு. அந்த தெய்வம் என்ன அப்படின்றதையும், அது எப்படி வந்து அந்த தெய்வத்தை வழிபடணும், இந்த தெய்வம் வந்து எப்படி வந்து உருவானாங்க அப்படின்றதையும், இந்த தெய்வத்துக்குரிய சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம் என்ன இருக்கு அப்படின்றதையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தெய்வம் என்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். நம்ம கூடவே இருந்து குறிப்படிக்கக்கூடிய துரோகிகளை அழிக்க யாரை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா சரபேஸ்வரர் அப்படின்ற ஒரு இறைவன் இருக்கார் இல்லையா? அந்த இறைவனை நோக்கி நம்ம சரணாகதி அடையும் பொழுது நமக்கு வந்து தெரிஞ்சு இருக்கக்கூடிய எதிரிகளாக இருக்க இருந்தாலும் சரி, நமக்கு மறைமுகமாக இருந்து நமக்கு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் கட்டுப்பட வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட தெய்வமாக இந்த சர்வேஸ்வரர் இருக்காரு. இவரை வந்து எப்பேற்பட்ட பகைவர்களையும் இவர் வந்து ஒழித்து ஒன்றுமில்லாம செஞ்சிருவாரு அப்படின்றதும் இருக்கு. கைவிடப்பட்ட நோய்களும் நீங்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஒரு சில மரு மருத்துவ முறைக்கு போனா இந்த நோய்க்கான தீர்வுகளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு மருந்தே இல்லைங்க, இதுக்கு வந்து உங்க வந்து அந்த ஸ்டேஜை மருந்து கொடுத்து குணப்படுத்தக்கூடிய நிலையை வந்து நீங்க தாண்டிட்டீங்க, அதனால எந்த மருந்துக்கும் கட்டுப்படாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான நோய்களுக்கும் இந்த இறைவனை நோக்கி நம்ம வழிபடும் பொழுது நமக்கு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றதுக்கு. தீராத நோய் இருக்கு அப்படின்னாலும் சரி, தீராத பகைகளை வந்து ஒழித்து அவங்கள கட்டுக்கு கொண்டு வரக்கூடிய தெய்வமாக இந்த சர்வேஸ்வரர் இருக்காரு. இத்தகைய பச்சை துரோகிகளையும் அவங்கள எளிதில் நம்மால கண்டு கொள்ள முடியாத சூழ்நிலையிலும் இருந்தாலும் சரி, இவங்க தான் நமக்கு வந்து கூட இருந்தே நமக்கு துரோகம் பண்றாங்க அப்படின்றது தெரியாத நிலையாக இருந்தாலும் சரி, நம்ம வழிபட வேண்டிய இறைவனாக இந்த சர்வேஸ்வரர் இருக்காரு. சுற்றி இருக்கக்கூடிய பகைவர்களுடைய சூழ்ச்சிகளை ஒண்ணுமே இல்லாம அதை வந்து தகர்த்து எறிஞ்சிடுவாரு. இனி எவ்வளவுதான் இந்த நோய்க்கு நம்ம வந்து செய்யணும், மருத்துவ முறைகள் எடுத்துக்கணும், என்னதான் பண்றது, தீர்வே இல்லை அப்படின்னு நினைச்சாலும் நம்ம வழிபடக்கூடிய தெய்வமாக இந்த சர்வேஸ்வரர் இருக்காரு. இந்த சர்வேஸ்வரர் வந்து நம்ம வந்து எப்படி வந்து உருவானாரு அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கூறிய பிரகலாதனுடைய பக்திக்காக இரணியன் பெற்ற வரத்திற்காகவும் நரசிம்மன் அவதாரம் எடுத்து வதம் செய்யப்பட்டார் இரண்யகசிபு. இந்த நரசிம்ம அவதாரத்தின் பொழுது இரண்யன் அப்படின்ற அரக்கனுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடிச்ச காரணத்தால ஆக்ரோஷம் மிகுதியாக காணப்பட்டார் நரசிம்மர். அந்த இவரை சாந்தப்படுத்த வேண்டி தேவர்கள் பயந்து போய் அனைவரும் ஈசனை நோக்கி வந்து வணங்கி வழிபட்டாங்க. இந்த நரசிம்மரை சாந்தப்படுத்துவதற்கான காரணத்தை கேட்டு அதனால ஈசன் சரபம் அப்படின்ற பறவை ரூபம் எடுத்தாரு. இந்த சரபம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா எட்டு கால்களுடைய பறவை அப்படின்ற பொருளும் இரண்டு தலைகள் அதற்கு இருக்கும். இந்த வடிவம் தான் சரபேஸ்வர வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. சரபேஸ்வரர் அவதாரம் எடுத்து நரசிம்மரை சாந்தப்படுத்தினார். சரபேஸ்வரரை வழிபட்டா எவ்வளவு பெரிய துரோகங்கள் செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனையில இருந்து மீள முடியாத துயரத்துல மாட்டிக்கொண்டு தவிக்கிறவங்களுக்கும் சரி, தீர்வாக இந்த சர்வேஸ்வரருடைய வழிபாடு இருக்கு. அதனாலதான் இந்த சர்வேஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டா நம்ம வந்து டாக்டரால கைவிடப்பட்ட தீராத நோய்களும் தீரக்கூடிய ஆற்றல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். பிள்ளை வந்து குலதெய்வத்துடைய அருள் நமக்கு இருந்தா அந்த குலத்தை இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து அந்த குலதெய்வம் பத்திரமா காப்பாத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த சர்வேஸ்வரரை சடன் அடைஞ்சவங்களுக்கு நம்ம வந்து அவர் குழந்தை மாதிரி பாவித்து நம்மளை வந்து பத்திரமா பார்த்துப்பாங்க அப்படின்றது இருக்கு. இந்த சர்வேஸ்வரரை நம்ம வந்து எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகுகால நேரத்துல இந்த சர்வேஸ்வரருக்கு பதினோரு வந்து விளக்கு தீபம் போட்டு வழிபடும் பொழுது பலன்கள் அதிகமாக கொடுப்பாரு. அதே மாதிரி காயத்ரி மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நம்ம இறுதியா பார்ப்போம். அந்த மந்திரம் எப்படி வந்து படிக்கிறது அப்படின்றதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன், நீங்க அதையும் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இந்த சர்வேஸ்வருடைய உருவம் அப்படின்னு பார்த்தா துர்கையம்மனும் காளியாயும் வந்து ஒன்னா சேர்ந்த உருவமாக இந்த சர்வேஸ்வரர் இருக்கார். இப்ப துர்கை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே ராகுகாலத்துல வழிபடக்கூடிய தெய்வமாகவும் காளியும் வந்து உக்ர தெய்வமாகவும் இருக்கும் பொழுது நமக்கு எதிரிகளுடைய பயமே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே வந்து ஒரே ஒரு பரிகாரமா துர்கை அம்மனுக்கு போய் விளக்கு போடுங்க, காளிக்கு போய் கோயில்ல போய் வந்து எலுமிச்சை தீபம் போடுங்க. இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யற வழக்கம் நம்ம வச்சுட்டு இருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒட்டுமொத்த உருவமாகவும் பிரத்யங்கரா தேவியுடைய உருவமாகவும் இந்த சர்வேஸ்வரர் காட்சி அளிக்கிறதால இவங்க எல்லா தெய்வத்தையும் ஒன்று சேர வழிபட்ட பலன் வந்து இந்த சர்வேஸ்வரரை குறிப்பா ராகு காலத்துல ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துல வழிபடும் பொழுது நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த சர்வேஸ்வரரை நம்ம வீட்டில் வச்சு வணங்கக்கூடிய தெய்வம் கிடையாது. ரொம்ப உக்கிரமான தெய்வம் பொழுது நம்ம கோவிலில் இருக்கக்கூடிய சர்வேஸ்வரரை பார்த்து வணங்குவது அப்படின்றது தான் சிறப்புகள் வந்து கொண்டதாக இருக்கும். அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த ராகுகால நேரத்துல இந்த சர்வேஸ்வரருக்கு ஞாயிற்றுக்கிழமை போய் வழிபாடு பண்றதும் தினந்தோறும் இந்த குறிப்பிட்ட காயத்ரி மந்திரத்தை நாம சொல்லி வரும் பொழுது நமக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னும் பொழுது ஒரு நொடி பொழுதுலயே வந்து நம்மளுடைய பிரச்சனைக்கான தீர்வுகளை கொடுத்துருவாரு. சர்வேஸ்வரருடைய வழிபாடுகளை வந்து லிங்க புராணத்திலையும் ஆகாச பைரவ கல்பம் அப்படின்ற முதலிய ஞான நூல்களிலும் பல தந்திர நூல்களிலும் வந்து சர்வேஸ்வரருடைய வழிபாடுகளை வந்து ஆதாரமாகவே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இதை பத்தின டீட்டெயிலான விளக்கம் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சர்வேஸ்வரருடைய எப்படி வந்து அவர் வந்து தோன்றினாரு அப்படின்ற முழு விளக்கத்தையும் வந்து உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன். இப்போ இந்த சர்வேஸ்வரருடைய அதிசக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரத்தை பார்த்துட்டு வந்துடலாம். ஓம் சாலுவேஷாய வித்மஹே பக்ஷிராஜாய தீமஹி தன்னோ சரப பிரச்சோதயாத். இந்த சர்வேஸ்வரரை நோக்கி வழிபடக்கூடிய இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்க தினமும் பாராயணம் பண்ணிட்டு வந்தா ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது பதினோரு தடவை வந்து பாராயணம் பண்றது அப்படின்றது உத்தமமா இருக்கும். இல்ல என்னால வந்து முடியாது அப்படின்னா உங்களுக்கு எந்த நேரத்துல வந்து தேவைப்படுதோ அந்த நேரத்துல பிரயோகம் பண்ணலாம் இந்த மந்திரத்தை. அடுத்தது அது இல்லாம ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து இவருடைய நாமத்தை ஜபிச்சாலே போதும், உங்களுடைய அன்றைய தினத்துக்கான இன்னல்கள் அனைத்தும் தீர்ந்துடும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.